Hi friends, welcome to Trending samayal. இப்போ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? என்னென்னா கீமா சிக்கன் ஃபிங்கர், அதாவது ஃபிங்கர் சிக்கன் கீமா அப்படி கூட சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து இது ஒரு புதுவிதமான டிஷ்ஷுங்க. செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சாப்பிட்டு வாயில் போடுறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யலாம், எப்படி பண்ணலாம், அதுக்கேற்ற ஒரு சாஸோடு வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. நம்ம ஒரு சண்டே வந்து இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்யலாங்களா? என்னென்னா, இது ஒரு இது இப்போ சிக்கனை வச்சு ஒரு கீமான்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி ஒன்று பண்ணலாங்களா? ஒரு இது சிக்கனும் இந்த முட்டையை வச்சு நம்ம ஒரு கீமா செய்யலாங்களா? அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும்னா, இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம வந்து போன்லெஸ் சிக்கனாக வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்க பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு மிக்சி பவுலில் போட்டு நம்ம இது அடி அடித்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த முட்டையும் வச்சு நம்ம எப்படி இதை பண்ணலாம், எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம சிக்கன் கீமா செய்யறதுங்க. நல்லா சிக்கனை வந்து நல்லா மேஷ் பண்ணி இதை பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஒரு மிக்சி பவுலில் போட்டு. இதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கணுன்னா, கொஞ்சம் வந்து சால்ட்டுங்க, கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் சில்லி பவுட்ரு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு paste, two tablespoon cornflour போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் சீஸ் போட்டுக்கோங்க. சீஸ் நான் கடையில் வாங்கியிருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் இது பண்ணியாச்சுங்க, ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு இதை பாருங்கள், நல்லா இப்படி உருட்டியாக உருட்டிக்குங்க. இது நம்ம இஷ்டம்தான், எப்படி வேணால் உருட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கணும். ஓகேங்களா? மசாலாலாம் போட்டு இந்த இது மாதிரி உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு கோட் போடணும். இது மேலே வந்து ஒரு கவர் பண்ணணும். அதனால் வந்து நம்ம எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மைதா மாவோ கோதுமை மாவோ எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதில் சும்மா ஒரு கோட்டு போட்டுருங்க. இதை பாருங்க, கோட்டு போட்டு இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அதே மாதிரி பண்ணி இப்படியே வச்சிடலாம். இது மாதிரி இது மாதிரி ஒரு ஒரு கோட்டு மேலே அப்படி பண்ணிட்டு வச்சிடலாம். டிக் பண்ணி அப்படி வச்சிடலாம். இது இப்போ நம்ம ரெடி பண்ண ரெடி பண்ண சிக்கன் பீஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கோட்டு இது ஒரு மைதா மாவு போட்டு ஒரு கோட்டு போட்டு நம்ம வந்து மேலே வச்சிருக்கிறோங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது நம்ம எண்ணெய் காய வச்சுட்டோங்க. ஒரு வானலில் வந்து எண்ணெய் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு இது ஒரு கிண்ண ஒரு தட்டில் வந்து இது முட்டை எக்கு வச்சிருக்கிறேன், எக்கு ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, நம்ம இது ஒரு கோட் போட்டு பேட்டி வச்சிருக்கோம் இல்லையா சிக்கன் இது, அதை எடுத்து நாங்கள் இது இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே இதை மேட்ச் பண்ணுங்க.
ம் அப்படியே இதை தூக்கி பிரெட் க்ரம்ஸில் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே தூக்கி அப்படியே நம்ம எண்ணெய் எண்ணெய் கேனில் போட்டுற வேண்டியதான். மெதுவாக போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இதே மாதிரி நம்ம அப்படியே எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது எவ்வளோ பாருங்க, இது இந்த இதுதான் பதம் கரெக்டான இது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாக சண்டே டைமில் ஒரு சிக்கனில் ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம். இதுக்கு பேர் வந்து கீமா ஃபிங்கர் சிக்கன். ஓகேங்களா? இது எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? நல்லா முறு முறுன்னு நல்லா கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக வாய்க்கு அப்படியே சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செய்து பார்த்துட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாலை நேரத்தில், இந்த ஈவினிங் நேரத்தில் இந்த சாஸோட நல்லா ஒரு டொமேட்டோ சாஸோட இந்த இந்த மாதிரி நல்லா தொட்டுக்குங்க. தொட்டுக்கிட்டு அப்படியே தொட்டு அப்படியே சாப்பிடுங்க. அவ்வளோ செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Trending samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். இதை இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.